அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் நல்ல நிலையில் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையும் நல்ல நிலையில் செல்லும். அதே சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் கெட்டிருக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் வரும். அதே மாதிரி தான் கோச்சாரமும் ஒரு சில நேரங்களில் தடுமாற்றத்தை கொடுக்கும். கிரகங்கள் சாதகமாக இல்லைன்னா வாழ்க்கை வந்து தடம் மாறி போயிடும். கிரகங்கள் சாதகமாக வரும்போது தலை நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு நீட்டாக வரலாம். பெயர் புகழ் மதிப்பு மரியாதையுடன் வாழ வைக்கும். மாத கிரகமான சூரியன், சிம்மராசியின் அதிபதி சூரிய பகவான் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் கடக்கும் வரை, அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் தேதி வரை, ஆங்கில வருடப்படி ஜூலை மாதம் எட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை, ஏறத்தாழ ஒம்பது மாத காலம். இந்த காலகட்டத்தில் ராகு வந்து சனி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறார். முதல் இரண்டு மாதம் நவாம்ச கட்டத்தில் விருச்சிக ராசியில், அடுத்த இரண்டு மாதம் துலா ராசியில், அடுத்த இரண்டு மாதம் கன்னி ராசியில், அடுத்த இரண்டு மாதம் சிம்ம ராசியில். நவாம்ச கட்டத்தில் விருச்சிகத்திலிருந்து சிம்மராசி வரை ராகு வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த கால நேரத்தில் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வந்து வக்கரகதியில் மூன்று நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். குருவும் வக்கரகதியில் பின்னோக்கி பாக்கியத்திற்கு செல்லப் போகிறார். இந்த கிரகங்களை வைத்து பார்க்கும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு உச்சகட்ட வளர்ச்சியை கொடுக்க போகிறது. இந்த கால நேரத்தை சிம்மராசி அன்பர்கள் உடும்பு புடியாக பிடிச்சிங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல நேரம்தான். தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். பத்திலே குரு பகவான் வரும்போது பதவி பறி போயிடும். செய்கின்ற வேலை வேலையில் வந்து தடங்கள் வரும், அல்லது வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய நிலை வரும். சனி குரு இரண்டு கிரகங்களில் ஒரு கிரகம் நல்ல நிலையில் இருக்கும்போது கொஞ்சம் வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் இருந்தாலும் நாம் வந்து சுதாரித்து கொண்டு முன்னேற்றம் அடைந்து விடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் எட்டாம் தேதி முதல் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை சனி, ராகு, குரு, கேது இந்த நான்கு கிரகங்களை வைத்து பொது பலனாக சிம்மராசி என்பதற்கு பலன்கள் காண்போம். பத்திலே குரு பகவான் இருக்கும்போது பெரிய அளவு சிம்மராசி என்பதற்கு உங்களுக்கு வந்து வருமானத்தின் வழிதான் கொஞ்சம் தொந்தரவுகள் குழப்பங்களை காட்டும். பெரும்பாலும் இளைஞர்களுக்கு படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு கம்பெனிக்கு ரெண்டு கம்பெனி பத்து கம்பெனி அப்படின்னு நீங்கள் வந்து வேலை தேடுற மாதிரி இருக்கும். அஷ்டமத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கடந்த ஒம்பது மாதமாக புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது பேச தெரியாமல் பேசி மற்றவர்களிடம் சங்கடங்களை ஏற்படுத்தி கொள்வது, அல்லது உடலில் நோய் நொடி தொந்தரவு, புரோகர் கம்சன் தரகு வழியில் லாபம் வந்து கைமாறி இருப்பது, கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரிலாம் கடந்த ஒம்பது மாதமாக புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படுத்தியிருப்பார். அவர் வந்து சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை சஞ்சாரம் செய்யும்போது, நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது பெரும்பாலும் உங்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள் நீங்கும். ஒரு நிலையான நிரந்தரமான ஒரு முடிவுகள் நீங்கள் இருக்கும்போது தடையின்றி உங்களுக்கு சுப நிகழ்வுகள் நடக்கும். சிம்மராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. காலபுருஷனுக்கு ஐந்தாவது வீடு சிம்மம். சூரிய பகவானுடைய மகன் சனி பகவான். சனி பகவானுக்கு தந்தை சூரியன். முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருந்ததால் சிம்மராசியில் நீங்கள் வந்து பிறப்பெடுத்து விட்டீர்கள். சனி பகவான் வந்து மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கும்போது மகர ராசியில் பிறக்கக்கூடியவர்கள் முன் ஜென்ம கர்ம பாவம் செய்ததால் மகர ராசியில் பிறந்து விட்டார்கள். சிம்மராசி என்பதற்கு எல்லாமே தேடி வரும். உங்களுக்கு வந்து ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலைக்கு ஐடியா கொடுப்பதற்கு ரெண்டு மூணு நண்பர்கள் இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு உங்களுக்கு ஐடியா கொடுப்பாங்க. அதே மாதிரி தொழில் செய்வதற்கும் நண்பர்களுடைய ஐடியா ஒத்தாசை சிம்மராசி என்பதற்கு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியலைன்னா சொல்வதற்கு ஆட்கள் உண்டு. அதே வந்து மகர ராசிக்கெலாம் சொல்வதற்கு ஆட்கள் கிடையாது. நீங்கள் வந்து குழியில் விழும்போது கைப்பிடித்து மேலே தூக்கி விடுவதற்கு ஆள் உண்டு. மகர ராசிக்கு ஆட்கள் கிடையாது. இதுதான் வந்து முன்ஜென்மத்தில் புண்ணியம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். சிம்ம ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் ஏழாம் வீட்டிலே கண்டகச்சனியாக அமர்ந்து சிம்மராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ஒரு ராசியை பாரி செய்தாலே மந்தமாக மெதுவாக பொறுமையாக போகும். உங்களுடைய செயல்பாடுகள் வேகமாக இருக்கும். அடித்தடி அடித்தடி அடித்தடின்னு நெருப்பில் தண்ணி ஊற்றுன மாதிரி நீங்கள் வந்து ஒரு முடிவுகள் ஒரு செயலை செய்துவிட்டு அது வந்து நஷ்டமான பிறகு நீங்கள் வந்து தொந்தரவு படக்கூடிய நிலையாக இருக்கும்.
சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் பெரும்பாலும் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. நவம்பர் மாதம் பதினைந்து வரை வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்மராசி என்பதற்கு பழைய பாக்கி, பழைய கடன், கடன் தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது, கடன்காரர்களுடைய பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னா கடனை கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கடனை வந்து கட்டுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடலில் நோய் நொடி தொந்தரவு இருக்குது அப்படின்னா அந்த நோய் நொடி தொந்தரவுகள் தீர்வுக்கு வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் வந்து சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது வேலை கிடைக்கும். கிடைக்கிற வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டால் வருமானம் தடையின்றி வரும். பதவியில் இருக்கக்கூடியவர்கள், உயர் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள் பத்திலே குருபகவான் இருக்கும்போது மமோதையில் நீங்கள் வந்து அதிகாரம் பண்ணிங்கன்னா வேலை மாற்றம், இடம் மாற்றம் இப்படிலாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிம்ம ராசி என்பதற்கு கிடைத்ததை சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு வந்து மென்மேலும் வளர்ச்சி உண்டு. கிடைப்பதை வந்து நீங்கள் வந்து வேறு வழியில் பயன்படுத்தினீங்கன்னா கர்மாவை நோக்கி நீங்கள் சென்று விடுவீர்கள். சிம்மராசி வந்து புண்ணியம் செய்ததால் சிம்மராசியில் பிறந்து விட்டீர்கள். அந்த புண்ணிய பலனை நீங்கள் வந்து கடைசி வரை கொண்டு செல்ல வேண்டும். ஏழாம் வீட்டின் அதிபதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது திருமணம் செய்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு உண்டு. சிம்ம ராசி என்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அஷ்டமச்சனி வரப்போகிறது. இப்போ வந்து நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ நீங்கள் வந்து கடனாகவோ கைமாத்தாகவோ பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணத்தை திரும்பி வாங்கிக்கிங்க. எப்படியாவது நைஸாக பேசி, எப்படியாவது உங்களுக்கு செலவு இருக்குது அப்படின்னு நைஸாக பேசி வெளியில் கொடுத்த பணத்தை திரும்ப வாங்கிங்க. அஷ்டமச்சனி வரங்காட்டியும் நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ இந்த பண பிரச்சனை இல்லாமல் பார்த்து கொள்வது சிம்மராசி என்பதற்கு நல்லது. எட்டாவது வீட்டிலே அஷ்டமத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில். பெரும்பாலும் உங்களுடைய மனக்குழப்பம் நீங்கும். ஒரு மாய வலையில் மாட்டியிருந்த சிம்மராசி என்பதற்கு அந்த மாய வலை அகல்கிறது. உத்திரட்டாதி நட்சத்திரம் நந்தி காமதேனு. காமதேனு நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது அமானுஷ்ய சக்திகள் உங்களை வந்து தொந்தரவு படுத்துச்சுன்னா அந்த தொந்தரவுலேருந்து நீங்க போகிறது. ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு பதற்றம் சிம்மராசி என்பதற்கு இருந்துச்சுன்னா அந்த அமானுஷ்ய கெட்ட சக்திகள் உங்களை விட்டு ஓடிடும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும்போது சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய வேலைக்கோ உங்களுடைய தொழிலுக்கோ உங்களுடைய குடும்பத்திற்கோ ஒரு நிலையான ஒரு வருமானத்திற்கு வழிவகை தேடிக்கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அஷ்டமா அவஸ்தைகள் நீங்கும். மறைமுகமான தொடர்புகள்லாம் விலகி மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சுய ஜாதகத்தில் திசாபுத்திகள் சரியில்லை என்றால் தடம் மாறும்போது உங்களுக்கு வந்து தடுமாற விட்டுவிடும். தடம் மாறாமல் பார்த்து கொள்ளும்போது ராகு வந்து ஒரு பிரம்மாண்டமான பேரின்பத்தை சிம்மராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறார். இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் எட்டு முதல் மார்ச் மாதம் பதினாறு வரை உங்களுக்கு வந்து ராகு அஷ்டமத்திலே சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது சங்கடங்கள் குறையும். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேது அமர்ந்திருக்கிறார். பேச்சில் வாக்கில் கவனமாக இருந்தாலே சிம்மராசி என்பவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை நன்றாக போகும். அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.